வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்றதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசி, நான் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு புதிய பார்ட்னர்ஷிப்பு, புதிய தொழில் ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே ரொம்ப இருந்தாலும் சனி சூரியன் ஒரு காம்போவில் போகும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து எட்டில் இருக்கும்போது கவனம், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பேச்சில் கவனம், நண்பர்களிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் வந்து அது புதன் வந்து சனியுடைய சாரத்தில் போகும் பெருத்த ஒரு டென்ஷனை உருவாக்காது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன், மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டில் உள்ள சுக்கிரன் வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது புதனும் அங்கே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. திடீர் அதிர்ஷ்டங்கள் வருன்றதுக்காக நம்ம ஏதாச்சும் பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு, யாராச்சும் ஒரு ஆசை வார்த்தை காட்டி நம்மளை மயமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது அப்பா அம்மான பெருத்த லாபங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான நிலபுலன்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து பெரும் பணம் வருவதற்கான, வெளிநாட்டில் வேலை, வெளிநாட்டில் படிப்பு, இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர்கல்விக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, ஸோ ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான குரு அது வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். பேராசையால் மற்றவங்க நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இருக்கணும், பார்த்து நடந்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விஷயங்கள் வந்து பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்குது. ஸோ ஆறாம் அதிபதி ஏழில் இருந்தாலே வந்து வேலை விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து கணவன் மனைவியில் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலை வந்து போகும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே சரியாயிடுங்க. எட்டாம் அதிபதி குரு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. யாராச்சும் வந்து நம்மளை வந்து மூளையை கழிச்சு பெருசாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசாவாத்தி கட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய பத்தாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருந்து அவரும் வந்து எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. ஒன்பதாம் அதிபதி நான்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது அப்பா அம்மாவான நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், உயர்கல்வி எல்லாமே வெற்றி அமைவதற்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி நல்ல சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல பாப்புலாரிட்டி, நல்ல விஷயங்கள், நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சனி சூரியன் ஒன்றாக கொஞ்சம் பிரயாணிக்கிற காலம் சின்ன சின்ன டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் நடந்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. நண்பர்கள் மற்றும் பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன், மூணு பத்தாம் அதிபதியான சுக்கிரன் எட்டில் இருக்கும்போது தொழில் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ இருக்கும். சில நேரத்தில் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் ஒரு க கற்பனையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், பார்த்து நடந்துக்கோங்க. அப்புறம் பார்க்கும்போது ச ஏன்னா அது அந்த மாதிரி ஒரு டென்ஷனை உருவாக்கிடும். ஸோ அதனால் பார்த்து பார்த்துக்குங்க. சிம்ம லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி வந்துருங்க. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நிறைய பிரயாணங்கள் அலைச்சல்கள் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் இருந்தால் அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பதினொன்றில் இருக்காருங்க. ஸோ நான்கு ஒன்பதாம் அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கும்போது அப்பா அம்மா நான் நல்ல லாபங்கள், வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசா ராகு வந்து எட்டில் இருக்கார். ஸோ எட்டில் தான் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் இந்த எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கின்றது. கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் ஒரு ஆசைப்பட்டு நம்ம தகுதிக்கு மீறி பெரிய ஒரு முதலீடோ எதுவும் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி இருந்தாலும் குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்காருங்க. ஸோ பத்தில் உள்ள குரு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அஞ்சு எட்டுன்னும் போதே கொஞ்சம் அந்த பத்தாம் இடத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ந நபர்களாக நமக்கு ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இழுத்து விட்டு போயிடுவாங்க, பார்த்து நடந்துக்கணும். சிம்ம லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும், வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது குருவுடைய சாரத்தில் போகும்போது நடைமுறையில் வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனையும் கண்டிப்பாக உருவாக்கும். சிம்மலக்னமாக இருந்து சனி தசாபதியில் வந்து வேலையில் நல்ல சிறப்பாக இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து எட்டாம் அதிபதியுடைய விஷயம்னும் போதே கொஞ்சம் மாமியார் மாமியார் வீட்டு சைடில் போகும்போதோ தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ஏதாச்சும் ஒரு எமோஷன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா எல்லாமே சிறப்பு தான். சிம்ம லக்னமாக வந்து புதன் தசாபதியில் புதன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பதினொன்றாம் அதிபதியாக இருந்து எட்டில் இருக்கும்போது பேச்சில் கவனம் தேவை. நண்பர்களிடம் பழகும்போதோ பேசும்போதோ பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து ரெண்டுலேருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசு சட்டம் ரீதியான விஷயங்கள் இருக்கவங்கள வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ லா அந்த இதில் இருக்காங்களா வக்கீல் தொழிலில் இருக்கவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டி கிடைக்கும். மற்றபடி அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்களெல்லாம் வந்து நிறைய க்ரோத் வர்றதுக்கான வாய்ப்பு, ஒரு மாசான ஒரு விஷயங்கள் இருக்கணும்னாலும் சிறப்பான விஷயங்கள் இருக்கும். பட் பேசும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசி மற்றவங்களோட விரோதத்தை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பேசணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டுங்க. ஸோ எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பத்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோம், ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணணும், ஒன்றுக்கு நாலு வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இந்த எட்டுன்றதே ஆசையை காட்டி நம்மளை டென்ஷன் பண்ணும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் வந்து இதை வந்து நம்ம ஏற்ற இறக்கங்களை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வந்து நம்ம அலர்ட்டாக இருந்துட்டோம்ல லைஃப்பில் எல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க. அதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு இருபது வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த இருபது வருஷம் அந்த அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலம் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு பதினேழு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போ வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது ஏ கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் க்ரோர்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாற்றிருக்கும். நான் அந்த மூ யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார். ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மூணாயிரரூவா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு டென் க்ரோர்ஸ்க்கு மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ. அவர் தான் அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதை தான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள். ஒரே விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க. இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.